அனைவருக்கும் வணக்கம். நான் கரூர் அஸ்வ மணிமேகலை. இப்போது இந்த பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தனுசு லக்னம் பற்றி இப்போ லக்னாதிபதியே லட்சாதிபதி ஆவது எப்படி அப்படின்னு ஒரு ஆடியோ வந்து வரிசையாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லக்னத்திற்கும் ஒவ்வொரு வீடியோ கொடுத்துட்ருக்குறோம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, இப்போ தனுசு லக்னத்துக்கு உண்டான ஒரு பலன்கள் அப்படிங்கிறத வந்து லக்னாதிபதி எப்படி ஆக்டிவேஷன் பண்ணி லைஃப்பில் எப்படி ஜெயிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக இந்த வீடியோ. இப்போது தனுசு லக்னக்காரங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இவங்க ஆல்ரெடி ஆலயம் தொழுவது சாலமன் நன்று அப்படிம்பாங்க. அப்போ பொதுவாகவே தனுசு லக்னம் வந்து நித்திய ஆலய வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அருமையான ஒரு விஷயமா இந்த இடத்துல இருக்குது. அது மட்டும் அல்ல, தனுசு லக்னம் அப்படிங்கிறது வந்து அந்த லக்னத்துக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு எடுத்திங்கன்னா, அது ஒரு ஸ்டேட் பேங்க் வீடு. அதாவது பேங்க்கு அப்படிங்கிறதுலையே கருவூலம், அந்த இடத்துல ஒரு மூல நட்சத்திரம் இருக்கும். மூல நட்சத்திரத்தை நம்ம என்னென்னு சொல்லுவோம்? ஆதி மூலம். இப்போ ஒரு டாக்குமெண்ட்ஸ் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அதனுடைய மூலப்பத்திரம் எங்கே அப்படின்னு கேட்குற மாதிரி இந்த டாக்குமெண்ட்ஸ் ஒருடைய ஆதி மூலம் அப்படிங்கிறதும் அங்கே தான் இருக்குது, மூல நட்சத்திரத்தில் தான் இருக்குது. அதே மாதிரி தனுசு ராசியில் அது இருக்கிறதுனால கருவூலம் அப்படிம்பாங்க. அப்போது எல்லா எல்லா பேங்க்குகளையும் உள்ளடக்கி வைத்திருக்கக்கூடிய பேங்க் எதுங்க? State bank. அப்போது அந்த கருவூலம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தனுசு ராசியில் தான் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த பட்டயப்படிப்பு, அதாவது பிஹெச்டின்னு சொல்லுவோம் இல்லையா, பிஹெச்டி சம்மந்தமான அனைத்து படிப்புகளும் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் தான். உயர்கல்வியை குறிக்கக்கூடிய அனைத்துமே ஒன்பதாம் இடம் தான். அப்போ சாதனை, சக்ஸஸ்ஸு, பரிசு, பாராட்டுதல், அங்கீகாரம், உயர் பதவி அத்தனையும் எங்கே இருக்குது? லக்ஸரர் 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 போஸ்டிங், நீதிபதி, அதாவது கோர்ட்டு, சாரி நீதிபதி அல்ல கோர்ட்டு, அப்போ கோர்ட்டு நீதிமன்றம், அப்போ தீர்ப்பு கிடைக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறதெல்லாம், கோவில் கோபுரம், இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது தனுசு ராசி. இப்போ இதுல எல்லாம் இருந்து என்ன தெரிஞ்சிருப்பீங்க? நம்ம லக்னத்தை தனுசு லக்னத்தில் பிறந்த ஒருத்தருக்கு இது எல்லாமே அவங்கள ஆட்கொள்ளும். அப்போது இயல்பாகவே எந்த கிரகம் கெட்டிருந்தாலும் சரி, எந்த கிரகம் வலுத்திருந்தாலும் சரி, அவர்கள் பொதுவாகவே த தனுசு லக்னத்தில் பிறந்தாங்கன்னா தகப்பன் ஸ்தானத்திலிருந்து தன்னை அர்ப்பணிக்க பிறந்தவர்கள். அப்போ என்னென்னா ஓவர் மெச்சூரிட்டி. மெச்சூரிட்டி அப்படின்னா நமக்கு இப்போ முப்பது வயசு அப்படின்னா அந்த அறுபது வயசுக்கான மெச்சூரிட்டி இந்த முப்பது வயசில் இருக்கும். அப்போ அவங்க அவ்வளோ பக்குவப்பட்டு அவ்வளோ ஜென்யூன், அவ்வளோ கௌரவம் பார்ப்பாங்க.
அவ்வளோ தூரம் வந்து நேர்மையாக தான் முன்னேறணும், நேர்மையாக டெவலப் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறதுலாம் தனுசு லக்னம். அதில் இன்னொரு விஷயம், ஒரு அற்புதமான விஷயம் ஒன்று என்னமா, இது நான் என் ஜாதகத்தில் என் அனுபவத்தில் நான் பார்த்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தனுசு லக்னக்காரங்க வந்து அர்ப்பணிப்பு அப்படின்னா நிஜமாலுமே அர்ப்பணிப்பு அப்படின்னா, இப்போ நீங்கள் திருமண விஷயம் இருக்கு இல்லையா, பொதுவாகவே அது உபயராசி தாரதோஷம் உள்ள ஒரு லக்னம் தான். ஆனாலும் இந்த உபயத்துக்கு என்ன ஒரு விஷயம் தெரியுங்களா, ஒரு ஊனமாக இருந்தாலும் சரி, செகண்ட் மேரேஜாக இருந்தாலும் சரி, ஏழாம் பாவம் ம மனைவி பாவமோ கணவன் பாவமோ களத்திர பாவத்துக்கு ஒரு குறை அப்படின்னாலும் அதை அதை தான் குறை மாதிரி ஏற்றுக்கிட்டு அதை ஒரு பெருசாகவே எடுத்துக்காம நிறை குறைகளை பார்க்காமல் அவர்களோடு பயணப்படுவது. அது ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், குடும்ப நபர்களாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், ஈஸியாக தன்னை அர்ப்பணிக்கிறது அப்படிங்க. தன்னை அர்ப்பணிக்கிறதுங்க என்னங்க, எதிர்பார்ப்பில்லாமல் தன்னை தருவது அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது தனுசு லக்னத்துக்கு தான் உண்டு. அதனால தான் அதை இறைவன் வாழக்கூடிய வீடு அப்படின்னு சொல்கிறோம். குரு பார்த்தாலே கோடி நன்மைங்கிறோம். அப்போ அந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எவ்வளோ ஒரு அமைப்பு இருக்கும், எவ்வளோ ஒரு குடுப்பினை இருக்கும்னு நீங்களே பார்த்துங்க. அப்போ இவ்வளவு ஒரு இப்போ வந்து இந்த மேஷ இப்போ நம்ம வந்து சிம்மத்தை எடுக்கும்போது எப்படி சொல்லுவோம், நம்மளுடைய பரம்பரை, நம்மளுடைய பாரம்பரியம், பரம்பரை பாரம்பரியம், நம்ம ஜாதி குலதெய்வம் அப்படின்னு சொல்கிறது சிம்மம். ஆனால் பொதுவாக இறையருள் எந்த தெய்வம் இஷ்ட தெய்வமானாலும் எதையுமே இஷ்டப்பட்டு வழிபடு, பாரபட்சம் இல்லாமல் வழிபடுவது அப்படிங்கிறது இங்கே தான் இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த குரு கூட, அதனால தான் இந்த குரு கூடயோ இல்லை இந்த பாவத்திலேயோ பாவ கிரகங்கள் சேர்ந்து குரு கூட ராகு கேதுகள் சேரும் பொழுது ஜாதி மதம் மாறுறது, ஜாதி மாறுறது. இப்போ தனுசு ராசி வந்து திதி சூன்யம் ஆகுது, அங்கே பாவகிரகங்கள் இருக்குது, அந்த குரு வந்து பாவகிரகங்களோட சேர்ந்து ஆறு எட்டில் மறையுது அப்படின்லாம் எடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா பாதகத்தா பாதகாதிபதி தொடர்புறது அப்படிங்கும்போது ஈஸியாக வேறு ஜாதி வேறு பரம்பரைங்கிறதே மாறும். நீங்கள் என்ன, நம்ம குலதெய்வம் ஜாதியை சொல்கிறது சிம்மம் அப்படின்னா நம்மளுடைய பொது வாழ்க்கையும் நம்மளுடைய மதப்பற்று நாட்டுப்பற்று, மதப்பற்று நாட்டுப்பற்று, நம்மளுடைய ஜனங்களுக்காக போராடக்கூடிய ஒரு இடம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்பில்லாத சுயநலமில்லாத பொது வாழ்க்கையில் ஈடுபடுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசி தான், தனுசு லக்னம் தான். ராசிக்கும் இந்த பலன் தான், லக்னத்துக்கும் இந்த பலன் தான். அப்போது இது வந்து பாவகிரகங்களோட தொடர்பு திதி சூன்ய பாதகங்கள் ஆகும் பொழுது தான் என்ன ஆகுது, அங்கே வந்து கலத்திரத்துக்கு தோஷம், ஜாதி மாற்றம் இதெல்லாம் வரும். சரி, இப்போ நம்ம ஜெயிக்கிறது வந்து என்னென்னா லக்ன பாவத்தில் இருப்பது, லக்னாதிபதி லட்சாதிபதி ஆவது எப்படி? அப்போ லக்ன பாவத்தினுடைய ஆக்டிவேஷன் அப்படிங்கும்போது இப்போ குருவுக்கு ஆக்டிவேஷன் கொடுக்கறதா அப்படின்னா அது வரல. குருவுக்கு அந்த குருவுடைய வீடே கர்ப்ப கிரகம், கோபுரம். அப்போ அந்த கோபுரத்தில் இருக்கக்கூடிய வைப்ரேஷன், அப்போ கொடிமரம், கோபுரம், இதையெல்லாம் சொல்கிறது. இந்த கொடிமரம் யாருன்னா கேது தான். கொடி கொடிமரம்னாலே கேது தான். அப்போ எல்லாமே அங்கே தான் இருக்குது.
அப்போ நம்ம அந்த கொடிமரத்தை வழிபாடு செய்வது, கொடிமரத்தோடு சேர்ந்து இறைவனை சுற்றுவது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நித்திய ஆலய வழிபாடு. டெய்லியும் ஏதாவது ஒரு கோபுரம் இருக்கிற கோயிலுக்கு போய் தரிசனம் செஞ்சுட்டு வர்றது. இதெல்லாம் நீங்கள் இப்போ ஆஞ்சநேயர் பிறந்த நட்சத்திரம், மூல நட்சத்திரம் அங்கே தான் இருக்குது, அது அதெல்லாம் அந்த கான்செப்டுக்கெலாம் நான் வரல, நட்சத்திரத்துக்குள்ளே இருக்கிற கான்செப்டுக்கெலாம் நான் வரல. ஆனால் அங்கே இருக்கிற ஒரு விஷயம் அப்படின்னா சிவனும் குருவும், அதாவது சிவனுடைய நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் அங்கே இருக்குது. அப்போது சிவன் குரு சிவனுக்கு தேனில் அபிஷேகம், உத்திராட நட்சத்திரத்தன்னைக்கு சிவனுக்கு தேனில் அபிஷேகம் பண்ணுறது. அப்போ பூராடம் உத்திராடம் ரெண்டுமே குரு வீட்டில் இருக்கும்போது சுக்கிரன் சூரியன் குரு இவங்க மூணு பேருமே சேர்ந்து வழிபாடு பண்ணக்கூடிய அமைப்பு அப்படின்னா தேனில் பலாச்சொலையை பிச்சு போட்டு ஒரு அபிஷேகங்கள் சிவனுக்கு செய்கிறது அப்படிங்கிறது இந்த பாவத்தினுடைய ஆக்டிவேஷன் சூப்பராக இருக்கும். அது மட்டுமல்ல, நம்மளுடைய பாரதத்தாய், இப்போ நீங்கள் தேசிய கொடி வந்து அஞ்சு, பாரதத்தாய் இருக்கு இல்லையா, இப்போ நம்ம நாடு அது இங்கே தான் இருக்குது. அப்போ கோர்ட்டு நீதிமன்றம் இங்கே தான் இருக்குது. அப்போ அந்த நீதிமன்றம்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அடிக்கடி உங்களுக்கு ஒரு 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 ப்ராசஸ் ஜெயிக்கணும்னா, நம்ம ஒரு பிரச்சனையிலேருந்து வெளில வரணும்னா நீங்கள் கோர்ட்டுக்கு அப்படிங்கும்போது கோர்ட் இருக்கிற இடத்துக்கு நீங்கள் போகிறீங்க, அங்கே ஒரு டீ சாப்பிட்டு வரீங்க, கோர்ட்டை போய் அப்படியே ஒரு சுற்றி சுற்றிட்டு வரீங்க, உள்ளே போய் அதை ஜட்ஜி பேசிகிட்டு இருக்கிற விஷயத்தெல்லாம் நின்று பார்த்துட்டு வர்றீங்க அப்படின்னாலாம் ஒரு அற்புதமான விஷயம். ஒரு வக்கீலையோ வக்கீலையோ ஒரு ஜட்ஜோ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறது, அவங்களுடைய கன்சல் க கன்சல்டிங் நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கிறது எல்லாம். ஏன்னா பதினொன்றாம் இடத்துல தான் நீதிபதி இருக்கார், அவருடைய நட்சத்திரம் இங்கே இருக்குது. அதனால அந்த கோர்ட்டு சம்மந்தப்பட்ட இடத்துல வேலை பார்க்கக்கூடிய நபர்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறது அப்படிங்கிறதும் இங்கே ஒரு அருமையான விஷயமா இருக்கும். இன்னும் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பீமனுக்கு அது ஏழாம் இடம். பீமன் பிறந்தது வந்து பார்த்திங்கன்னா பீமனுடைய லக்னங்கள்னு பேசும். அப்போ வந்து அந்த கடாயுதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அது ஆஞ்சநேயர்ட்டி இருக்குது. அப்போது இதெல்லாம் வழிபாடு செய்துக்கிறது, அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் வச்சுக்கிறதும் சரி, கோபுரங்கள் கோபுர தரிசனங்கிற கோபுரங்களை வந்து சிம்பிளாக வச்சுக்கிறதும் சரி, இந்த இடத்துல மதப்பற்று மத பாகுபாடு இல்லாமல் இப்போ நம்ம ஒரு ஒரு ஸ்டேட்டஸே வைக்கிறோம், ஒரு பாட்டுக்களே கேட்குறோம் அப்படின்னா முஸ்லீம் பாட்டு கிறிஸ்டின் பாட்டு எல்லாம் கலந்து, ஏன்னா அது எம்மதமும் சம்மதமே அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த இடத்துல அதையும் நம்ம கலந்து எடுத்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப. ஏன்னா நம்மளோட ஏழாம் பாவம் கம்யூனிகேஷன், தனுசு லக்னத்தினுடைய ஏழாம் பாவம் கம்யூனிகேஷன் வீடு. அங்கே வந்து ராகு உட்கார்ந்துருக்கார், ராகு நட்சத்திரமாக திருவாதிரை இருக்குது. அப்போ என்ன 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 பண்ணணும், அந்த ஏழாம் பாவம் ஆக்டிவேஷன் ஆகணும், நம்ம என்ன பண்ணணும்? ஏன்னா மூணு தனுசு லக்னத்துக்கு மூணு ஏழு பதினொன்றில் ராகுவுடைய முழு நட்சத்திரம் இருக்குது, ராகுவுடைய முழு நட்சத்திரம் இருக்குது. அப்போ நம்மளுடைய கம்யூனிகேஷன், நம்மளுடைய வெளி உலக தொடர்பு பரவணும்னா ராகுனுடைய வேணும். அப்போ மத பாகுபாடு இல்லாத ஒரு தன்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் எடுக்கணும். அப்போ நம்ம இவரோட பாட்டு, முஸ்லீம்களுடைய பாட்டு, அந்த அந்த மந்திரங்கள். இப்போ நீங்கள் குடியிருக்கிற இடம், நீங்கள் ஒரு வீடு குடியிருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே கோயில் மணியோட ஓசை கேட்குற மாதிரி, அல்லது முஸ்லீம் ஆறு மணி ஆனால் ஓதுவாங்க இல்லையா, சங்கூதுவாங்க இல்லையா, அந்த சவுண்டு, இல்லைன்னா கிறிஸ்டின் ஆலயங்களில் அந்த மாதாவுடைய கோயில் ஓசை கேட்குறது, இது ஏதாவது ஒன்று இந்த லக்னத்தில் இருக்கும். இதை இவ்வளவு விஷயங்கள் அதுக்குள்ளே தனுசு லக்னத்துக்குள்ளே இருக்குது. இதை நீங்கள் சிம்பிளாகவும் வச்சுக்கலாம், பரிகாரத்துக்கும் எடுத்துக்கலாம், வழிபாட்டுக்கும் எடுத்துக்கலாம். நீங்கள் அப்படியே அதை கடைபிடிச்சும் வாழலாம். அப்போது நம்ம வந்து ஒரு ஒரு லெக்சரர் போஸ்டிங்க்கு போகிறதுங்கிறதும் சரி, நம்ம இயல்பாகவே நம்ம ஒரு காலேஜ் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நம்ம இருக்கோம் அப்படின்னா, அல்லது அங்கே அடிக்கடி போயிட்டு வர்றதும் சரி, அதுக்காக நான் வந்து அங்கே போனீங்கன்னா சைட் அடிக்க போனீங்கிற மாதிரி ஆயிரும் இள வயசு பிள்ளையெல்லாம். அப்படி இல்லை, அது நீதிமன்றமும் எடுத்துக்கலாம், கோர்ட்டும் எடுத்துக்கலாம், ஆலயங்கள் தினமும் நித்திய ஆலயங்கள், சிவன் ஆலயங்கள் வழிபாடுங்கிறதும் எடுத்துக்கலாம். இவ்வளவு விஷயங்கள் தனுசு ராசியில் இருக்குது. அதனுடைய அம்பு, அதனுடைய மிருகங்கள், பட்சிகள் எல்லாம் ஒவ்வொரு விஷயத்த சொல்லுவாங்க. காரணம் இல்லாமல் காரியம் இல்லைங்கிற மாதிரி நம்ம முன்னோர்கள், நம்மளுடைய தாத்தாக்கள், நம்மளுடைய முனிவர்கள், ரிஷிகள் காரணம் இல்லாமல் எந்த விஷயத்தையும் வைத்து விட்டு செல்லவில்லை. அப்போது இந்த தனுசு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா மனித உடம்பும் மான் தலையும் வைத்திருப்பாங்க. இப்போ மனிதன் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை நான் அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த வில்லும் அந்த அம்பும் நானில் அம்பு பூட்டின மாதிரி ஒரு சிம்பிள் தனுசு ராசியில் இருக்கும். அப்போது நம்மளுடைய நம் நம்மளுடைய நம்ம நம்மளுடைய தொலைநோக்கு பார்வை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம், நம்மளுடைய எய்மும் நம்ம விடுற அம்பும் கரெக்டாக குறி பார்த்து போகணும் அப்படின்னா இந்த தனுசு லக்னத்தை ஆக்டிவேஷன் பண்ணிங்கன்னா உங்களோட எண்ணங்கள், செயல்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகுங்கிற ஒரு விஷயம் ரொம்ப உண்டு. அதுக்காக வில்லம்பு வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்காதீங்க, அது புனர்பூசம் ஆக்டிவேட் ஆயிரும். ஏழாம் பாவம் பாதகஸ்தானத்தில் புனர்பூசம் இருக்குது, அது ஆக்டிவேட் ஆயிரும். அதனால அதெல்லாம் வச்சுக்கூடாது, புல்லாங்குழலும் வச்சுக்கூடாது. அப்போ இந்த வில்லம்பு அதெல்லாம் அந்த இடத்துல வந்து சிம்பிளாக வச்சுக்கூடாது. ஆனால் வந்து நீங்கள் இதில் எடுக்கிற விஷயம் வந்து ராமர் சிவனை வழிபாடு செய்வது போல் ஒரு சிம்பிள் வச்சுக்கலாம். ஏன்னா அது கோவில் இல்லையா, அது வந்து அந்த இடத்துல அப்படி வச்சுக்கலாம். ஏன்னா அந்த அந்த வீடு இன்னொரு விஷயம் இருக்குது. ராமர் பிறந்த லக்னத்தில் கடை அந்த அந்த இடத்துல தான் வந்து அதனுடைய நட்சத்திரம் புனர்பூசம் அங்கே இருக்கிறதுனால, ஏழாம் பாவத்தில் இருக்கிறதுனால நீங்கள் ராமர் சிவனை இப்போ ஜலம் ஊற்றி அப்படி சீதாதேவியோடு ஜலம் ஊற்றி ஆஞ்சநேயர் லட்சுமணனோடு ராமேஸ்வரத்தில் அந்த கடற்கரையோரத்தில் இருக்கிற இடத்துல ஜலம் ஊற்றி ஒரு சிவலிங்கத்தை உருவாக்கி வழிபாடு செய்வது போல் ஒரு ஸ்டில்லெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பான விஷயமாகவும் இருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் இது தொடர்பான கருத்துக்களும் விமர்சனமும் வரவேற்கப்படுகிறது.
ஜாதக கன்சல்டேஷனுக்கு என்னோடய நம்பர் நான் ஸ்க்ரீ ஸ்க்ரீனில் தர்றேன், தொடர்பு கொள்ளுங்கள். எந்த டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.